உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலனாகப்பட்டது அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்துல கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதாவது மகர ராசிக்கு இந்த பலன் பேசுகிறோம். அப்போ மகர ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். இப்போ மகர ராசிக்கு 7ஆம் இடத்தில், அதாவது மிதுனத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி அக்டோபர் 18ஆம் தேதி கடகத்துக்கு வர்றாங்க. அக்டோபர் 17ஆம் தேதி சூரிய பகவான் கன்னியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அதே சமயத்தில் அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அக்டோபர் 3ஆம் தேதி புதன் பகவான் கன்னியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் மகர ராசிக்கு எப்படி இருக்கிறது டைம் அப்படின்னா, குடிகட்டி பறக்கக்கூடிய ராசி மகர ராசி தான். அதுவும் என்னுடைய மகத்தான மகர ராசி தான். இந்த பீரியட்ல உங்களுக்கு அருமையான டைம். ஏன் சொல்றேன்னா, மகர ராசிக்கு குரு பகவான் 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறாங்க. அதுவுமே உச்சம் பெற்று, ஆட்சியை விட உச்சம் பெற்று, அந்த உச்சம் பெற்று அந்த குரு பகவான் மகர ராசியை பார்க்கிறாங்க. இது மகர ராசிக்காரங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசியில குரு நீச்சம், அந்த நீச்சமான இடத்தை குரு பகவான் உச்சஸ்தானத்திலிருந்து பார்ப்பது மிக மிக வலிமை, மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் கூட. இப்போ மகர ராசிக்காரங்கள் நீங்கள் எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க இப்ப இருக்கிறீங்க. மனசு உடைஞ்சு மனசு வேதனைப்பட்டு என்னடா செய்யறது, நம்ம நிலைமை இப்படி ஆயிப்போச்சே, நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையே, எந்த பாவமும் செய்யலையே, நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நிலை அப்படின்னு கஷ்டப்பட்டு மனம் உருகி ரொம்ப வருத்தப்பட்டு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அந்த கஷ்டங்கள் உங்களுக்கு இந்த பீரியடில் தீருமா? ஏதாவது ஒரு கிரக பயிற்சி நல்லது பண்ணாதா, நல்லது செய்யாதா, நாம் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வரமாட்டோமா, நாமளும் நல்லா வாழ மாட்டோமா அப்படின்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய ஏக்கம் எனக்கு புரியுது. நீங்க இந்த வீடியோவை பார்க்குறீங்க, இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்த செகண்டே உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, நாம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் பலமும் கண்டிப்பாக வரும். அப்ப அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு இருந்து உங்களை பார்க்கிறார். இது ஒரு அட்டகாசமான டைம். அதே சமயத்துல உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்து அதிபதியும் 10ஆம் இடத்து அதிபதியும் கிரக பரிவர்த்தனை. அப்ப இந்த கிரக பரிவர்த்தனையால் மகர ராசிக்காரங்களுக்கு யோகம், 9 பாக்கியம், 10 தொழில். அப்ப அந்த பாக்கியாதிபதியும் நல்லா இருக்கிறாங்க, அந்த தொழில் ஸ்தானாதிபதியும் நல்லா இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு 5க்குரிய கிரகம், நட்பான கிரகம். மகர ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த சனி பகவானுக்கு அதிநட்பு கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானே நல்ல பொசிஷன்ல இருப்பது மகர ராசிக்காரங்களுக்கு மிகுந்த யோகம். அப்போ பாத்தீங்கன்னா நீங்க கலைத்தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு படம் எடுக்கிறது, கதை எழுதுறது, ஒரு கேமராமேனு இந்த மாதிரி தொழிலுக்கு போனாலும் சரி, நீங்க சொந்த தொழில் வேறு எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த தொழிலை நீங்க புதுசா ஆரம்பிச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. எப்பவுமே மகர ராசிக்காரங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையினுடைய முழு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மெல்ல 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 வளர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு 40 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு முன்னேற்றமே. அந்த முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைக்கும். இதே 50 வயசு 60 வயசுல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சில கஷ்டங்கள் வந்துச்சுன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து இப்ப சுக்கிரனாலையும் குருநாளையும் புதனாலையும் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக போகிறது. அப்ப அந்த பாக்யாதிபதியும் நல்லா இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு அந்த பாக்கியத்தினால கண்டிப்பாக நல்ல பொசிஷனுக்கு நீங்க வருவீங்க.
மகர ராசிக்காரங்களே, இது உங்களுக்கு ஒரு மகத்தான டைம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கஷ்டங்களை எல்லாமே என்னென்ன இருக்குதுன்னு பேப்பர்ல எழுதி வைங்க. ஒவ்வொரு கஷ்டமாக தீரும். அதை டிக் பண்ணிட்டே வாங்க. அப்ப நீங்க எதிர்பாராத சில விஷயங்கள் இந்த பீரியட்ல நடக்கும். எதிர்பாராத சில யோகங்களும் உங்களுக்கு நடக்கும், சில அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நடக்கும். இது உறுதி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா இந்த குரு பகவானையே, குரு தட்சிணாமூர்த்தியவே நீங்க வியாழக்கிழமை நாள்ல வணங்கி வாங்க. கண்டிப்பாக அந்த குரு தட்சிணாமூர்த்தியை இந்த பீரியட்ல நீங்க வணங்குவது ரொம்ப ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதனால வணங்கி வாங்க. நீங்க வெளிநாடு போறதோ, வெளி மாநிலத்துக்கு போறதோ, வெளிநாட்டுல போய் நீங்க தொழில் செய்யறதோ, வெளிநாட்டுல உள்ளவங்க தொழில் செஞ்சுட்டு இருக்கிறதோ, ஒரு பிஸ்னஸ் பண்றதோ, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். குடும்ப ரூபத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அந்த குரு உங்க ராசியை பார்க்கறதுனால அது எல்லாமே விலகும். டோட்டலா நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.